உலக யோகா தினத்தை முன்னிட்டு தமிழக பாஜக மத்திய சென்னை கிழக்கு மாவட்டத்தின் சார்பில் யோகா தினம் கொண்டாடப்பட்டது. உலக யோகா தினத்தை முன்னிட்டு மத்திய சென்னை கிழக்கு மாவட்டம் ராயப்பேட்டை ஹேமா மாலினி திருமண மண்டபத்தில் மாவட்ட தலைவர் விஜய் ஆனந்த் ஏற்பாட்டில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக தமிழக பாஜக சட்டமன்ற தலைவர் நயினார் நாகேந்திரன், மாநில செயலாளர் கரு நாகராஜன் மற்றும் ஓபிசி அணியின் மாநில செயலாளர் வீர திருநாவுக்கரசு ஆகியோர் கலந்து கொண்டு யோகா பயிற்சி செய்தனர். அதைத் தொடர்ந்து செய்தியாளரை சந்தித்த சட்டமன்ற உறுப்பினர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்ததாவது: யோகா பயிற்சியின் மூலம் நாம் அனைவரும் உடல் ரீதியாகவும் மனம் ரீதியாகவும் அமைதி நிலை அடையவும் பயிற்சிதான் யோகா ஆகும். அதனைத் தொடர்ந்து யோகா ஆசான் பாலாஜி அவர்கள் விளக்கத்துடன் எடுத்து கூறினார். மேலும் சர்வதேச யோகா தினத்தை கடைபிடிக்க பாரத பிரதமர் மோடி அவர்கள் முதன் முதலில் துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து ஆண்டுதோறும் யோகா தினத்தை இந்தியா முழுவதும் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. யோகா என்பது அனைவரும் ஒன்றிணைந்து ஜாதி, மதம், இனம் வேறுபாடு இன்றி வயது வித்தியாசம் இல்லாமல் கற்றுக்கொள்ள வேண்டும். மனதை ஒருநிலைப்படுத்தும் தன்மை யோகாவுக்கு மட்டுமே உள்ளது. போதைக்கு அடிமையாகியுள்ள மக்களை யோகா பயிற்சி மூலம் அந்த நிலைமையை மாற்ற முடியும். மேலும் யோகா என்பதின் அர்த்தமே அடிப்படையில் ஒன்றிணைவது, மனம், உடல், ஆன்மா என்று நாம் நினைவுகளை நம்முடைய விழிப்புணர்வினால் ஒன்றிணைப்பதே யோகா மூலம் நாம் உணர்கிறோம். இந்த யோகா கலை இந்தியாவில் தோன்றி இன்று உலகம் முழுவதும் பரவி இருக்கிறது. உடல், மனம் சார்ந்த நூற்றுக்கணக்கான யோகா பயிற்சி முறைகள் இருக்கின்றன. மேலும் மூன்று முக்கியமான யோகாக்கள் ஹத யோகா, குண்டலினி யோகா, ராஜ யோகா பயிற்சி விளங்குகிறது என தெரிவித்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் மத்திய சென்னை கிழக்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட பாஜக அனைத்து பிரிவு நிர்வாகிகள், தொண்டர்கள் என பலர் திரளாக கலந்து கொண்டனர்.